இந்த டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட்டு போட்டிங்கன்னா கடவுளே உங்களை மன்னிக்க மாட்டார், சரிங்களா? ஒரு கவுன்சில் அமைக்கிறேன்னு உறுதி கொடுங்க, நீங்கள் ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக போடாதீங்க, சரிங்களா? தயவு செய்து அடித்து சொல்லுவேன், போடவே போடாதீங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து எங்களை மாதிரி வருங்கால ஜெனரேஷன் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு ஃபிசியோதெரபி கவுன்சில் அமைக்கல என்னத்தை வக்கில்ல, என்ன மகாராஷ்டிரா இருக்கா இல்லையா? நான் மெம்பர் இதில், சரிங்களா? இந்த வக்கில் என்ன தமிழ்நாடு பெரிய நம்பர் ஒன்று கிழிக்கிறீங்க? ஒரு கவுன்சிலருக்கு ஆரம்பிக்க முடியாது ஃபிசியோதெரபி கவுன்சில். ஒரு நிரந்தர சம்பளம், ஒரு அடிப்படை சம்பளம் என்ன தர முடியாது? கவர்மெண்ட் காலேஜ் ஒரு பத்து காலேஜ் ஆரம்பிக்க முடியாது. எதுக்கே நம்ம ஓட்டு போடணும்? ஃபிசியோதெரபி ஸ்டூடெண்ட்ஸோ ஃபிசியோதெரப்பியோ ஓட்டு போட்டிங்கன்னா கடவுளே உங்களை மன்னிக்க மாட்டார். ஏடிஎம் கேட்டிங்க போடவே போடாதீங்க. இந்த டைம் சா தாமரைக்கு போடுங்க. அவங்க நல்லது பண்ணால் பொறுத்து நின்று போடுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், சரிங்களா? அதெல்லாம் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து தயவு செய்து ஒரு நூறு பேர் வாழ்கிறதுக்காக நம்ம ஃபீல்டே அழிச்சு விட்டாங்க, சரிங்களா? சுகாதார மினிஸ்டர் வந்து எதுக்கு இவ்வளோ ப்ரைவேட்